கரீபியன் தீவுகளை சேர்ந்த பார்படோஸ்ங்கிற தீவுல ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
Caribbean தீவுகள் இருக்க ஒரு முக்கியமான சுற்றுலா தலமா கருதப்படுற ஒரு இடம் பார்படோஸ் தீவு. அந்த பார்படோஸ் தீவுல 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க பகுதியில ஒரு அமானுஷ்யமான சம்பவம் ஒன்று நடந்தது. அதை பத்தி இப்போ பார்க்கலாம். 1724ஆம் ஆண்டு ஜேம்ஸ் இலியாட்டுங்கிற ஒரு செல்வந்தரால இந்த பார்படோஸ் தீவின் ஒரு பகுதியில ஒரு கல்லறை எழுப்பப்பட்டிருக்கு. மேற்குலகின் வழக்கப்படி மிகப்பெரிய செல்வந்தர்கள் தங்களோட வம்சத்தினருக்காக இந்த மாதிரியான கல்லறைகளை கட்டுவாங்க. பிற்காலத்துல அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது இறந்து போனா அவர்களுக்காக கட்டப்பட்ட இந்த மாதிரியான கல்லறையில கொண்டு வந்து புதைச்சிடுவாங்க. அது மாதிரி தன்னோட குடும்பத்தினருக்காக அப்படிப்பட்ட ஒரு கல்லறையை கட்டினாரு ஜேம்ஸ் எலியட். ஆனா அவரோட ஆசையின்படி அவர் அந்த கல்லறையில புதைக்கப்படலை. இருந்தாலும் அவரோட குடும்பத்தினரான மிஸ் தாமசினாங்கிற பெண்மணியோட உடல் அங்க புதைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலா கேட்பாரற்று இருந்த அந்த கல்லறையை அப்போ அந்த பகுதிக்கு வந்த ஒரு புதிய செல்வந்தரான சேஸ்ங்கிறவரால வாங்கப்பட்டிருக்கு. ஆனா சேஸ் அந்த கல்லறையில இருந்த தாமசினாவோட சவப்பெட்டியை எந்தவித மாற்றமும் செய்யாம அப்படியே விட்டுட்டாரு மிஸ்டர் சேஸ். ஆனா அங்கிருந்து தான் பிரச்சனைகள் ஆரம்பமானதா பலரும் சொல்றாங்க. அவரோட குடும்பம் அங்க வந்த சில வருடங்களுக்குள்ளேயே ஒருவர் பின் ஒருவரா இறந்து போயிருக்காங்க. கடைசியா மிஸ்டர் சேஸும் மர்மமான முறையில தற்கொலை பண்ணி இறந்து போனாரு. மிஸ்டர் சேஸுடைய ஏற்பாட்டின்படி அவரோட கல்லறையும் அவரோட குடும்பத்தினரோட கல்லறையும் மிக வலுவான நீல நிறம் கொண்ட கற்களால மூடப்பட்டிருக்கு. இது நடந்து முடிஞ்சு சில வருடங்களுக்கு அப்புறமா மிஸ்டர் சேஸோட உறவினர்கள்ல ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க. அதுக்காக அந்த அமைப்பு திறக்கப்பட்டிருக்கு. அப்போ அனைவரும் அதிர்ச்சி அடையும் விதமா மிஸ்டர் சேஸ் மற்றும் அவரோட குடும்பத்தினரின் கல்லறைகள்ல போடப்பட்ட மிகப்பெரிய கற்கள் நகர்த்தப்பட்டு இருந்துச்சு. கிரேவ் ராபர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய கல்லறை திருடர்கள் இதை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறதா பலரும் தெரிவிச்சாங்க. ஆனா மிஸ்டர் சேஸோட உடலையும் அவரோட குடும்பத்தினரோட உடலையும் இருந்த எந்த விலை மதிப்பு மிக்க பொருளும் திருடப்படல. அதுவும் பலருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. முதல் முறைங்கிறதால யாரும் அந்த அளவுக்கு பெரிதா எடுத்துக்காம முன்பை விடவும் அதிக பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. ஆனா இதே மாதிரியான பல சம்பவங்கள் பல முறை நடந்திருக்கிறதால அப்போ அந்த பகுதியின் கவர்னரா இருந்த லார்ட் காம்பர்மேர் அந்த கல்லறைக்கு அரசாங்க முத்திரையோட சீல் வைக்கும்படியும் அந்த கல்லறையின் தரைப்பகுதியில வெள்ளை மணலை பரப்பி வைக்குமாறும் உத்தரவிட்டாரு. இதன் மூலமா இதை யாரு செய்யறாங்கன்னு கண்டுபிடிக்க நினைச்சிருந்தாரு லார்ட் காம்பர்மேர். ஆனா கல்லறை திறக்கப்பட்ட அடுத்த முறையும் பழைய மாதிரியே தான் கல்லறைகள் மீது இருந்த கற்கள் நகர்த்தப்பட்டு அதிலிருந்த உடல்கள் தூக்கி வீசப்பட்டிருந்துச்சு. மற்ற கல்லறைகள் பலமுறை சேதமடைஞ்சிருந்தாலும் முதன் முதலா அங்க புதைக்கப்பட்ட மிஸ் தாமசினாவோட சவப்பெட்டி எந்தவித மாற்றங்களும் இல்லாம இருந்தது பலரையும் யோசிக்க வச்சது. இதுக்கப்புறம் அங்கிருந்த உடல்கள் எல்லாவற்றையும் தனித்தனியா புதைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லறையில யாருமே புதைக்கப்படல. இன்று வரைக்கும் அந்த கல்லறையில வினோதமான சத்தங்கள் போன்ற பல அமானுஷ்ய விஷயங்கள் நடக்கிறதா சொல்லப்பட்டு வருது.
இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகளுக்கெல்லாம் அந்த கல்லறையில முதல் முதலா புதைக்கப்பட்ட மிஸ் தாமசினாவோட ஆவிதான் காரணமா இருக்குங்கிற நம்பிக்கை இன்னமும் இந்த பகுதியில நிலவிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.